மனிதனை தலைவனாக்கும் சக்தி அறிவிற்கு உண்டு, ஞானத்திற்கு உண்டு, தர்மத்திற்கு உண்டு. தர்மத்தை பற்றிய ஞானம் உங்களை தர்மத்தின் தலைவனாக்குகின்றது. எந்த ஒரு சிஸ்டத்தை பற்றிய தெளிந்த ஞானம் அந்த சிஸ்டத்தோட தலைவனாக உங்களை மாற்றுகிறது. முழுமையா எக்கானமி சிஸ்டத்தை புரிந்த ஒருவன் என்றும் ஏழ்மையில் விழுவதில்லை. அந்த எக்கானமி சிஸ்டத்தோட மாயைக்குள்ளே விழுவதில்லை. அதே மாதிரி அரசியல் சாசனத்தை புரிந்து அதன் தலைவனாக இருப்பவன் அந்த சாசனத்தை வேறு வேறு விதத்திலே இன்டர்பிரட் பண்றதுனால ஏற்படுத்தப்படும் மாயைகளில் சிக்கி மயங்குவதில்லை. ஒர்க்கிங் கிளாஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுறாங்க, அவங்களுடைய மனநிலை என்ன என்பதை புரிந்து அதை நடத்துகின்ற ஒரு இண்டஸ்ட்ரியையோ விவசாயத்தையோ பண்ணையையோ ஒரு தொழிற்சாலையையோ நடத்துகின்ற தலைவன் தானே உழைக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. அவன் தன் சுய விருப்பத்தினால் சில நேரத்தில் உழைப்பான் அல்லது தன்னுடைய பிரதிநிதிகளை வைத்து உழைப்பை நிகழ்த்துவான். இந்த எல்லா சிஸ்டத்தையும் புரிந்து கொண்டீர்களானால் guru அப்படிங்கிற தத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். ஒர்க்கிங் கிளாஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அந்த சிஸ்டம் என்ன அப்படின்னு புரிந்து அதை நடத்தும் தலைவனாயிருப்பவனால் அந்த ஒர்க்கிங் கிளாஸ்ல இருக்கிற யாரை வேண்டுமானாலும் அந்த சிஸ்டத்திலிருந்து விடுபடுத்த முடியும், அல்லது அந்த சிஸ்டத்தோட மாயைக்குள் ஆழ்த்த முடியும். மாயை அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லைங்கய்யா. யாமா இதி மாயா, ஒன்றை மற்றொன்றாக இன்டர்பிரட் பண்றது தான் மாயை. இன்னும் புரியிற மாதிரி விளக்கம் சொல்லணும்னா, ஞானம் சத்தியம் இருப்பு, அத மீடியா எப்படி சொல்லுதோ அது மாயை. Media's interpretation of the universe is Maya.
இருப்பான உலகத்தை நிகழ்ந்தது எதுவோ அது சத்தியம். தன்னுடைய ஒப்பீனியனை சேர்த்து மீடியா அதை கொடுக்கும் பொழுது அது மாயை. Opinionated news about the universe is maya. இப்ப உங்க வாழ்க்கையில் எல்லாமே நீங்க படுற எல்லா துக்கங்களுக்கும் காரணம் என்னன்னா, பிரபஞ்சத்தை பற்றி, உலகத்தை பற்றி, இறைவனை பற்றி, அதாவது ஜீவ ஈஸ்வர ஜெகத், இந்த மூன்றை பற்றியும் சத்தியத்தை தெரிந்து கொள்ளாமல் உள்ளது உள்ளபடி உள்ளதை உள்ளத்திலே உணராமல் ஒப்பீனியனேட்டட் நியூஸ், மற்றவங்க கொடுத்த ஒப்பீனியனேட்டட் நியூஸை வாங்கி நீங்களே அதை ப்ராசஸ் பண்ணி அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை சிந்திக்கும் பொழுது, முடிவெடுக்கும் பொழுது நீங்க சிக்குகின்ற மனநிலைக்கு, உணர்வு நிலைக்கு பேர் தான் மாயை. சற்று ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஜீவ ஈஸ்வர ஜெகத், ஜீவன், ஈஸ்வரன், உலகம், இவைகளை பற்றிய சத்தியத்தை உள்ளது உள்ளவாறே தெரிந்து கொள்ளாமல் ஒப்பீனியனேட்டட் நியூஸை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல சிக்கிறது தான் மாயை. பிரபஞ்ச அளவிலே ஒப்பீனியனேட்டட் நியூஸுக்கு டெல்யூஷன்னு பேரு, மாயைன்னு பேரு. தினசரி அளவிலே உங்க வாழ்க்கையில் இருக்க மிகப்பெரிய மாயை opinionated news media. Opinion overload ஆகி அந்த ஒப்பீனியனோட அழுத்தத்தினால ஃபேக்டே ட்விஸ்ட் ஆகி நிகழ்ந்தது ஒன்றாகவும் உங்களுக்கு சொல்லப்படுவது, உங்களுக்கு புரிய வைக்கப்படுவது, உங்களுக்கு உரைக்கப்படுவது, உங்களுக்கு உணர்த்தப்படுவது வேறொன்றாகவும் மாறுவதுதான் ஒப்பீனியனேட்டட் நியூஸ். ஒப்பீனியனேட்டட் நியூஸ் தான் உலகத்தின் மிகப்பெரிய மாயை.
இப்ப நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா உலகத்தை பற்றிய மிகப்பெரிய ஜிக்ஸாக் பசில் சால்வ் ஆகும். எக்கானமியை பத்தியும் ஒப்பீனியனேட்டட் நியூஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. அதுதான் இந்த ஏழ்மை, வறுமை, இது எல்லாத்துக்குமே காரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்துல நாம 7 பில்லியன் தான் பாப்புலேஷன். உலக மொத்தோட மொத்த உணவு உற்பத்தி எவ்வளவுன்னு தெரியுமா? 14 பில்லியன் பீப்புளுக்கு தேவையான அளவுக்கு உணவு உற்பத்தியை நாம் செய்கின்றோம். அதனால ஏழ்மை, வறுமை மனிதர்கள் மீது திணிக்கப்படுகின்றது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டத்திலே உலகத்திலே டெக்னாலஜி, தொழில்நுட்பம் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வளர்ந்து நம்ம பாப்புலேஷனுக்கு தேவையானதை விட 2 மடங்கு உணவை தயார் செய்கின்றோம். நாம மொத்த 7 பில்லியன் பீப்புளுக்கும் உடையும் தேவையானதை விட அதிகமாக தயார் செய்கின்றோம். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஒரு முறை மட்டும் உபயோகப்படுத்திவிட்டு தூக்கி எறியப்படும், எந்த விதமான சேதமும் அடையாத ஒரு முறை மட்டும் உபயோகப்படுத்தி தூக்கி எறியப்படுகின்ற அல்லது ஒரு முறை கூட உபயோகப்படுத்தப்படாமல் உருவாக்கும் பொழுதே ஏற்படுற சின்ன சின்ன குறைபாடுகள், அந்த கண்டே பிடிக்க முடியாத சிறு குறைபாடுகள், அந்த காரணத்திற்காக தூக்கி எறியப்படும் உடைகள் உலகத்தோட மிகப்பெரிய சுகாதார அச்சுறுத்தலாகவே மாறியிருக்கின்றது. அப்படின்னா உடை இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது உருவாக்கப்பட்ட மாயை. உணவு இல்லாம இருக்கிறதுன்றது உருவாக்கப்பட்ட மாயை. அதே போல உலகம் முழுவதும் வீடுகள், இந்த உறைவிடம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் பேசுறது அத்தனையுமே புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டுதான் பேசுகின்றேன். சைனாவிலும் அமெரிக்காவிலும் கனடா போன்ற நாடுகளிலும் காலியாக பேங்க்ஸ் ஃபோர்க்ளோஷர் பண்ணி வச்சிருக்கிற அன்ஆக்குபைடு ஹவுசஸோட நம்பர் ஹோம்லெஸ் நம்பரை விட அதிகம். ஹோம்லெஸ் பீப்புள், வீடில்லாமல் நடுத்தெருவில் அல்லது பாலங்களுக்கு அடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களோட எண்ணிக்கையை விட வங்கிகளால் யாருக்கும் அளிக்காமல் கடன் கட்டாதவர்களிடமிருந்து பிடுங்கி வைத்து பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற காலியான வீடுகளின் எண்ணிக்கை அதிகம். அமெரிக்காவோட எந்த டிவியில வேணாலும் போய் பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் ஆடுங்க வரும். $10 வீடு கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபோர்க்ளோஷர்ல இதுவாயிட்டு ஆக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மேல அங்க யாராவது அந்த வீட்டுல போய் வசிக்காம இருந்தா அந்த வீடு இடிஞ்சு விழுந்து அதை வாரி கொட்டி அந்த நிலத்தை கிளியர் பண்றதுக்கு அந்த வீட்டோட மதிப்பை விட அதிகமா செலவு பண்ண வேண்டியிருக்கும். உணவு, உடை, உறைவிடம், மருத்துவம், கல்வி, இந்த எல்லா துறைகளிலுமே நம் தேவையை விட அதிகமாகவே உருவாக்குகின்ற சக்தியை மனித இனம் அடைந்து விட்டது. ஆனால் இந்த சிஸ்டங்களை நடத்துபவர்களுடைய மாயா சக்தியினால் நம்மை அந்த சிஸ்டத்துக்குள்ள சுத்த விட்டு வறுமையில் வைக்கப்படுகின்றோம், உணவு இல்லாத நிலையில் வைக்கப்படுகின்றோம், உடை இல்லாத நிலையில் வைக்கப்படுகின்றோம், உறைவிடம் இல்லாத நிலையில் வைக்கப்படுகின்றோம்.
மருத்துவ வசதிகள் கிடைக்காத நிலையில் வைக்கப்படுகின்றோம். கல்வி கிடைக்காத நிலையில் வைக்கப்படுகின்றோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமா இந்த ஏஐ ரெவல்யூஷன் துவங்கின உடனேயே அறிவு மாத்திரமல்ல, கல்வி மாத்திரமல்ல, எக்ஸ்பர்டீஸ் is democratised. யார் வேண்டுமானாலும் ஏஐ மூலமாக மட்டும் எந்த சிறப்பு அறிவு, நுண்ணறிவு, நுட்பங்களையும் உள்வாங்கி அதை தங்கள் வாழ்க்கையிலே உபயோகப்படுத்திக் கொள்ள முடியும். Expertise is democratized with the AI revolution. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனா இன்னமும் இந்த சிஸ்டத்தெல்லாம் நடத்துறவர்கள் உருவாக்குகின்ற மாயையினால் மக்கள் கீழ்நிலையில் வைக்கப்படுகின்றார்கள். யார் இந்த சிஸ்டத்துக்கு தலைவனாக இருக்கிறார்களோ அவர்களால் தான் ஒருவரை விடுபடுத்த முடியும் அல்லது ஆழ்த்த முடியும். அந்த மாயைக்குள்ளே ஆழ்த்தவும் முடியும், விடுபடுத்தவும் முடியும். சிஸ்டத்தோட தலைவனாக இருந்து கொண்டு பெரும் கருணையோடு இருப்பவன் அந்த சிஸ்டத்தினால இருக்கிற ஏற்படுற எல்லா மாயையிலிருந்தும் எல்லோரையும் விடுபடுத்தவே முயற்சிப்பான். கருணை இல்லாமல் அந்த சிஸ்டத்தை வச்சு எல்லாரையும் எக்ஸ்பிளாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவன் தொடர்ந்து அந்த சிஸ்டத்தின் மூலமாக மற்றவர்களை மாயையிலேயே ஆழ்த்தி வைப்பான்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.